நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் நாளை தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்குகிறார். கனிமொழி, துரைமுருகன் உள்ளிட்டோர் வாக்கு வேட்டையை தொடங்கியுள்ளனர்.
தொகுதி பங்கீடு, தொகுதிகள் ஒதுக்கீடு, வேட்பாளர் தேர்வு என தமிழகத்தின் இரு பிரதான கூட்டணிகளும் முக்கிய வேலைகளை முடித்துவிட்ட நிலையில் அடுத்த கட்டமாக அவை பரப்புரையில் இறங்கியுள்ளன. அதன்படி திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் திருவாரூரில் நாளை தனது தேர்தல் பரப்புரையை தொடங்குகிறார். திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஏப்ரல் 6ஆம் தேதி வரை மொத்தம் 18 நாட்கள் அவர் முதற்கட்ட பரப்புரை செய்கிறார். தூத்துக்குடியில் போட்டியிடும் கனிமொழி இன்று பரப்புரையை தொடங்கினார். தமிழகத்தில் விடுபட்டுள்ள 3 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என்பதுதான் திமுகவின் கோரிக்கை என கனிமொழி தெரிவித்தார்.
அவர் அங்கே பிரதமராக வரக்கூடிய காலகட்டத்திலே இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டிற்கு வளர்ச்சி திட்டங்கள் வர வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை பற்றி அக்கறைப்படக்கூடிய, தமிழ் மக்களை பற்றி அக்கறையோடு செயல்படக்கூடிய, உழைப்பு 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 என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது தளபதி அவர்கள் இந்த மண்ணிலே முதலமைச்சராக வர வேண்டும்.
வேலூர் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிடும் தனது மகனை ஆதரித்து வாணியம்பாடியில் திமுக பொருளாளர் துரைமுருகன் வாக்கு சேகரித்தார். அப்பொழுது தனது மகனை வாக்காளர்களிடம் தத்து கொடுத்து விட்டதாக உருக்கமாக கூறினார்.
உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், நான் அவருக்கு ஜாமீன் போட வந்திருக்கிறேன். உங்களிடத்திலே ஒரு அசூரன்ஸை கொடுக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த பிள்ளையை உங்கள் பிள்ளையாக நான் கையெழுத்து போட்டுவிட்டு தத்து கொடுத்து விட்டு போகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்த முன்னாள் அமைச்சர் ராஜகண்ணப்பனை ராமநாதபுரத்தில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் ஆகியோர் சந்தித்து ஆதரவு கோரினர். இந்த சந்திப்பிற்கு பின்னர் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நவாஸ்கனி ராமநாதபுரத்திற்காக தனி தேர்தல் அறிக்கை வெளியிட இருப்பதாக தெரிவித்தார்.
மத்தியிலே ஒரு மதசார்பற்ற அரசு அமையவும் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கின்ற அன்பு அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்களை சந்தித்து எங்களது தொகுதியிலே நீங்கள் மக்களை சந்தித்து அதிகப்படியான நாட்கள் தங்கியிருந்து மக்களை சந்தித்து பரப்புரை செய்ய வேண்டும் என்று கேட்டு இங்கே வந்திருக்கின்றோம்.
இதனிடையே தமிழக காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் நாளை மறுநாள் வெளியிடப்படும் என்று அந்த கட்சியின் மாநில தலைவர் KS அழகிரி தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வேகமாக தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் மாநிலங்களின் பிரச்சினைகளின் பிரதிபலிப்பாக அது இருக்கும் என்றும் குறிப்பிட்டார்.
இல்லை, அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஜனநாயகத்தில் தீர்வு காணணும்ல.
சார், காங்கிரஸ் வேட்பாளர்கள் எப்போ அறிவிப்பாங்க சார்?
காங்கிரஸ் வேட்பாளர்கள் எப்போ அறிவிப்பு?
காங்கிரஸ் வேட்பாளர்கள் பெரும்பாலும் நாளை மறுநாள் அறிவிக்கப்படுவார்கள்.
திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள வைகோ வரும் 22ஆம் தேதி கனிமொழியை ஆதரித்து தூத்துக்குடியில் தனது தேர்தல் பரப்புரையை துவக்குகிறார். இதன் மூலம் தேர்தல் களத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் விறுவிறுப்பாக களம் காண துவங்கியுள்ளன. செய்திப்பிரிவு, News 7 Tamil.